ஹலோ வாங்க, இன்றைக்கி நம்ம ஆடிப்பட்டத்தில் என்னென்ன விதைகள் நான் முளைக்க போட்டிருக்கேன், அதோடைய மண் கலவையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்துக்காக நான் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா புடலங்காய், பீர்க்கான், அவரைங்க, அது தவிர பூசணிக்காய் இவ்வளவும் ஊற வைக்கிறேங்க. இதெல்லாம் ஒரு 40 நிமிஷம் தண்ணியிலையும் ஊற வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், கொத்தவரங்காய், காராமணி இதெல்லாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊறினா போதும். இல்லை நீங்கள் புளிச்ச மோரில் கூட ஊற வைக்கலாம். வெறும் தண்ணினாலும் பரவாயில்லைங்க. இது ஆடிப்பட்டத்துக்காக போட்ட விதைங்க இது ரெண்டுங்க. கலவை பாருங்கள் என்னென்ன போடுறேன்ட்டு. வெறும் குச்சிங்க பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன். அதில் தோட்டத்து மண்ணுங்க, வெங்காயத்தோல் போடுறேங்க. அப்புறம் கொஞ்சம் தோட்டத்து மண் போட்டுக்கிறேன். பாருங்கள், நான் வேஸ்டேஜ் எல்லாம் காய்கறி, முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் இதெல்லாம் போட்டு மக்க வச்சுதுங்க. இப்போ அதை நான் போட போகிறேன். பாருங்கள், இதில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுக்கிறோம். அடுத்து பாருங்கள், அட்டை, மாம்பழத்தோல், வெங்காயத்தோல் அந்த மாதிரி தாங்க போட்டிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு பிளாஸ்டிக் தவிர மற்றது எல்லாம் இதில் போட்டு முக்கால் அளவுக்கு ரெப்பிக்கோங்க. அரைவாசிக்கு மேலே முக்காக்குள்ளங்க ரெப்பிக்க வேண்டிங்க. உங்கள் பூத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மண் இப்படி தாங்க ரெப்பிக்கணும். பாருங்கள், உள்ளேயே எனக்கு எல்லாம் ஓரளவுக்கு மக்கிருச்சுங்க இப்படி போட்டது. பாருங்கள், ரெப்பிட்டேன். இப்போ நான் ஒரு தொட்டியில் போட்டது பாருங்கள், வெண்டைக்காலாம் எத்தனை முளைச்சிருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் நாற்று எல்லாம் வந்திருக்குங்க. இதை வந்து நான் பெரிய தொட்டிக்கு மாற்றுவேன். இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் போட்டிருக்கேன். அடுத்த இதில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுலேயே லைட்டாக முளைச்சி வந்திருக்கு. இங்கே கஸ்தூரி வெண்டை போட்டிருக்கேங்க. பாருங்கள், பாகலும் போட்டிருக்கேன், வெண்டைக்காவும் பாருங்கள். இதில் பாருங்கள், தர்மாக்கோலில் போட்டிருக்கேங்க. அவரைக்காய் பாருங்கள், எத்தனை அவரைக்காய் வந்து இதை தனியாக நான் தொட்டியில் எடுத்து வைக்கணுங்க. இதெல்லாம் நாற்று விட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா இங்கேயும் பாருங்கள், வெண்டைக்காய், சிகப்பு தண்டுக்கீரை எல்லாம் முளைச்சி வந்திருக்குங்க. இதுலையும் போட்டிருக்கேன். இதுவும் குரூப்பில் கொடுத்த தக்காளி, மிளகாய் எல்லாம் பாருங்கள் போட்டது நாற்று வந்திருக்கு. குட்டியாக இப்போதாங்க வந்திருக்கு. எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், குரூப்பில் கிடைச்ச கட்டிங் தாங்க இதெல்லாம்.
பாருங்க, தவசிக்கீரை எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணி முருங்கை வந்து துளுத்து வருதுங்க இப்போ தான். சக்கரவள்ளி கிழங்கு, மல்பெரி எல்லாம் இப்போ தான் வருதுங்க. இதுலேயும் பாருங்கள் துளுத்து வருது. இப்போ எல்லாத்தையும் இதை எடுத்து வேறு வேறு தொட்டியில் 20 லிட்டரில் எதிலாவது நம்ம இப்போ எடுத்து மாற்றணுங்க. இதெல்லாம் எடுத்து பாருங்கள், பாவக்காக்கெல்லாம் சின்ன ஒரு பந்தல் தான் கட்டியிருக்கேன். அதில் பாருங்கள் போய்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய்.